மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை எல்லை மீறி பேசி வருவதால் தோழமை கட்சிகளை கூட தக்க வைக்க முடியவில்லை என திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திமுக கூட்டணி மீதான அண்ணாமலையின் விமர்சனத்திற்கும் பதிலடி கொடுத்துள்ளார்.
அதிகமாக விமர்சனம் பண்ணுறாரு. ஸோ அதனால தான் அவங்கள்ட்ட தோழமையில் இருந்த கட்சிகளை கூட அவரால் வச்சுக்க முடியல. சரி, அதிமுக கட்சி தோழமையாக இருந்த கட்சி, அவருடைய பேசு பேசுகிற விதம், அவருடைய அரசியல் பாணியால் தான் அங்கே இருக்கிற அந்த தோழமையில் இருந்த கட்சியெல்லாம் இன்றைக்கி நாங்கள் இந்த பக்கமே போக மாட்டோம்னு சொல்லி, நாங்கள் அப்படி இல்லையே. தோழமை எங்கள் எங்கள் கட்சியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒரு கட்சி கூட போகல, எல்லா கட்சியும் இதே கூட்டணியில் தொடருது. அஞ்சு வருஷம் கழிச்சோம். பட் ஆட்சியில் இருந்துக்கிட்டும் தன் கட்சிகளை கூட இருக்கிற கட்சிகளை கூட வைத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு இங்கே இருக்கிற தலைமை எல்லாரும் சொல்லிட்டாங்க, அண்ணாமலையார் தான் வெளியே போகிறோன்னு எல்லாம் பேசிகிட்டே போனாங்கல்ல. அப்போ என்ன தலைவர் அவர்? அவர் விமர்சனம் பண்ணணுங்கிறதுக்காக அதான் சொல்கிறேன் நான், ஒரு அளவுக்கு எல்லை தாண்டி திமுகவையும் சரி அல்லது காங்கிரஸையும் சரி அவர் விமர்சனம் பண்ணுறாரு. இது ஒன்றும் அவர் போகிற போது வரும்போது பேசுகிறத வச்சுட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிற அளவுக்கு வந்து அவர் ஒன்றும் பெரிய செய்திகளை நாட்டுக்கு கொடுத்தலேன்னு நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.